கொஞ்சம் கொல கொலன்னு தான் இருக்கு. ஆஹா, சொல்லவே முடியல, வார்த்தையே இல்லை.
டேஸ்ட் எப்படி தம்பி இருக்கு?
பாருங்க, ஃப்ளிப் அடிங்க, ஃப்ளிப் அடிங்க. வா, வேற லெவல்.
என்னடா லைக் பண்ணிட்டீங்க?
இந்த வீடியோக்கு 200 லைக் குயிக்காக வந்துருச்சுன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்த வீடியோ ஜெல்லி தான் மேக் பண்ண போகிறோம். அதே மாதிரி இந்த வீடியோக்கு நிறைய ரெஸ்பான்சிபிள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Hi friends, welcome back to new video. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்தில் கிடைக்கிற சீம்பால் கட்டி அதை தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். கிராமத்தில் பார்த்தீங்கன்னா மாடு வந்து கன்று போட்டால் வந்து சீம்பால் கிடைக்கும். அது நம்மளுக்கு நம்ம சிட்டியில் இருக்கிறனால நம்மளுக்கு அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா பால் கடம்பு அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு டிஷ்ஷு வந்து இப்போ நம்ம செய்ய போகிறோம். யார் யார் செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் நம்ம யுகி ப்ரோ தான் செய்ய போகிறோம்.
ஹாய்,
வாங்க பார்க்கலாம், வளவலன்னு பேச வேண்டாம். இப்போ நம்ம அது
வாங்க வீடியோவில் பார்ப்போம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பால் கடம்பு செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா தேவையான பொருட்கள் பார்க்கலாம். பால் நம்ம 1/2 லிட்டர் எடுத்திருக்கோம். பார்த்தீங்கன்னா சுகர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 100லேருந்து 150 நம்மளுக்கு எவ்வளோ சுகர் தேவைப்படுதோ அவ்வளோ எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஏலக்காய் பொடி நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி வைக்கணும். இப்போ நம்ம அந்த மாதிரி தான் அரைக்க போகிறோம், பார்க்கலாம், அதையும் பார்க்கலாம். பால் பவுடர் நம்மளுக்கு தேவைப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடல் பாசி. கடல் பாசி வச்சு நம்ம எல்லா பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடல் பாசி கிடைக்கும். வாங்க நம்ம எதுவுமே பேசாமல் வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பிரதர் பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருள் தேவைப்படுது பால் கடம்பு செய்யறதுக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாரு, நீட்டாக சொல்லியிருப்பாரு. எல்லா பொருளுமே வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஹோம்மேட் பொருட்கள் தான். மீறினா நம்ம 50 ருபீஸ் செலவு பண்ணோம்னாலே வந்து இந்த எல்லா பொருளுமே வாங்கிக்கலாம். ஈஸியாக நம்ம வீட்டில் செஞ்சு வேற லெவலில் நாக் அவுட் பண்ணி சாப்பிடலாம். வாங்க இப்போ நம்ம பிரதர் மாற்ற சொல்லுவார், வாங்க செய்யலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பாருங்க,
இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை பாருங்கள். அப்போ தான் இந்த மாதிரி புது புது டிஷ்ஷு நானும் பிரதரும் செய்வோம். நானும் பிரதரும் இனிமேல் இந்த மாதிரி புது புது குக்கிங் வீடியோ போடணும்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணி.
இனிமேல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெகுலராக வந்து குக்கிங் நம்ம போட போகிறோம். உங்களுக்கு என்னென்ன செய்யணும்னு உங்களுக்கு விருப்பப்படுறீங்களோ அதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம அதெல்லாமே நம்ம ட்ரை பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காயெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், சர்க்கரை போட்டு வச்சிருக்கேன், அரைக்க போகிறோம். இப்போ வந்து பாருங்க தூளாயிருச்சு. இதை வந்து நம்ம எடுத்து ஒரு சைடில் வச்சுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஆவின் மில்க் தான் எடுத்திருக்கோம். உங்களுக்கு வந்து நேச்சுரலாக பசும்பால் கிடைச்சாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம ஆவின் மில்க் தான் வாங்கியிருக்கோம். ஹாஃப் லிட்டர் எடுத்திருக்கோம்.
ஏன்னா நீங்கள் பால் வந்து உங்கள் வீட்டில் வந்து உங்கள் மாட்டுப்பால் கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க. நாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே மாட்டுப்பால் கிடைக்காத ஒரே காரணத்தினால நாம் ஆவின் பால் எடுத்திருக்கோம். ஊற்றுற மாதிரி இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் கூட வந்து தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கடம்பு வராது.
மெயின் இம்பார்ட்டனே வந்து இதில் ஒரு துளி வாட்டர் ஆட் பண்ணக்கூடாது. திக் மில்கில் தான் வந்து பால் கடம்பு வருமாமா நம்ம ப்ரோ சொல்கிறாரு.
சும்மா அப்படியே கொதிக்கிற மாதிரி எடு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பால் ஊற்றிருக்கோம். பாலில் வந்து நீங்கள் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றினீங்கன்னா உங்களுக்கு வந்து கொல கொலன்னு ஆகி போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சர்க்கரை நாங்கள் ரெடியாக எடுத்து வச்சிருக்கோம். இந்த சர்க்கரை பார்த்தீங்கன்னா பால் ஓரளவுக்கு கொதிக்கிற ஸ்டேஜ் வந்துச்சுன்னா அந்த சர்க்கரை எல்லாமே ஆட் பண்ணிட்டு கை விடாமல் கிளறிட்டே இருக்கணும். நம்ம கிளறினா மட்டும்தான் வந்து பால் கடம்பு ஸ்டேஜ் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து இன்னொரு குண்டா வச்சிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா கடல் பாசியை நம்ம வந்து அதில் மெல்ட் பண்ண போகிறோம். மெல்ட் பண்ணி தான் இதில் ஊற்ற போகிறோம். இதுதான் அந்த கடல் பாசி. பெரிய டிபார்ட்மெண்ட் எந்த ஸ்டோரில் கேட்டிங்கனாலும் கிடைக்கும் இது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சர்க்கரை போட போகிறோம். நம்ம சர்க்கரை இதில் எடுத்து வச்சுருக்கோம். சர்க்கரை போட்டோம்னா நம்ம வந்து கை விடாமல் கிளறிட்டே தான் இருக்கணும்.
அதாவது பார்த்தீங்கன்னா மைசூர் பாக் மாதிரி பால்கோவா மாதிரி இது ஓரளவுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா மில்க் பால்கோவா மாதிரி தான். நம்ம லைட்டாக வந்து கிளறத விட்டோம்னாலும் வந்து இது
உங்களுக்கு நீங்கள் கை விட்டுட்டீங்க அப்படின்னா அது கெட்டி கெட்டி ஆகி உட்காந்துரும். வரதுல அடியில் உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும். பால் கடம்பு வந்து உங்களுக்கு வந்து கீழே ரொம்ப அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த ஒரே காரணம் தான். இப்போ வந்து இந்த சர்க்கரை வந்து கரைஞ்சி இன்னும் கொஞ்சம் பால் கொஞ்சம் சுண்ணனையும் அடுத்தது பால் பவுடர் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். அந்த பால் பவுடரையும் அடுத்து சேர்த்த போகிறோம். அதையும் பார்ப்பீங்க.
இந்த பால் கடம்பு அப்படிங்கிறது வந்து ஒரு தின்னி கண்டென்ட், அதாவது பார்த்தீங்கன்னா ஜெல்லி மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து நல்லா மிக்சர் தான் மெயின் முக்கியம். அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து ஃபயரும் வந்து பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோம்னாலே வந்து அது அதாவது கருகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாமே வந்து இந்த பால் கடம்பு செய்யும்போது கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக நல்லா வந்து சின்சியராக செய்யணும். அதுதான் மெயினு.
நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்யும் மாரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கம்மியான பட்ஜெட்டில் எடுத்து நீங்கள் செஞ்சு பாருங்க. இப்போ நாங்கள் வந்து அரை லிட்டர் செய்கிறோம்னா நீங்கள் வந்து ஒரு 10 ரூபா பாலில் வாங்கி செஞ்சு பாருங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படி ஆயிடுச்சுன்னா மட்டும் நீங்கள் பெரிய லெவலில் செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே கொடுக்கலாம்.
ஆமாம், நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து டெஸ்ட் பண்ணிக்கங்க. ஏன்னா ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி வரும். நீங்கள் நல்லா வந்துருச்சுன்னா அப்புறம் வந்து நீங்கள் பிக்கஸ்ட் லெவலில் செஞ்சு ஒரு ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி வந்து வச்சிங்கன்னா ஒரு ஸ்வீட்டாகவே டிஃப்ரெண்ட் டைம் ஆஃப் ஸ்வீட் ஆகுது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சர்க்கரை போட்டாச்சு. சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து பால் பவுடர் தான் போட போகிறோம். இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் கழுவிக்கலாம். எப்படி எப்படி இருக்க யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியாது. நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் தான் வாங்கியிருக்கோம், பேக்கிங்கோட தான் வாங்கியிருக்கோம். எதுக்கு நம்ம தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பிரதர் பார்த்தீங்கன்னா இந்த கடல் பாசியை வந்து மெல்ட் பண்ணுறக்காக நம்ம பிரதர் இப்போ தண்ணி ஊற்றி லைட்டாக ஊற வச்சுட்ருக்காரு. இந்த கடல் பாசி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு நார்மலாக ஒரு நேச்சுரலான ஒரு பிளான்ட். அதாவது பார்த்திங்கன்னா கடலுக்கடியில் ஒரு பாசி தான். இது வந்து ஒரு எந்த வகையான டேஞ்சரும் இல்லை, சைடு எஃபெக்ட்டும் இல்லை.
சைடு எஃபெக்ட்டும் உங்களுக்கு வராது. எந்த
இது நார்மலாக வந்து ஒரு நேச்சுரல் திங்ஸ் தான். அதனால் இது வந்து பேடெல்லாம் இல்லை, இது நல்ல பொருள் தான், நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
இதில் வச்சு நீங்கள் ஜெல்லி செய்யலாம். எல்லா விஷயமே இந்த கடல் பாசி வச்சு நீங்கள் செய்யலாம். நீங்கள் கடல் பாசி வச்சுட்டு நீங்கள் இந்த ஜெல்லி செய்யறது முதற்கொண்டு எல்லாமே கடல் பாசி வச்சு தான் செய்ய போகிறாங்க. இது வந்து உங்களுக்கு மோஸ்ட்லி நீங்கள் நிறைய இதில் பார்த்துருக்க மாட்டீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு 200 லைக்ஸ் வந்ததுன்னா அடுத்த வீடியோ நாங்கள் நானும் நம்ம பிரதரும் சேர்ந்து ஒரு ஜெல்லி செஞ்சிடறோம்.
இங்கே பாருங்கள், இதில் நம்ம கழுவி இருக்கோம். கழுவுனதுனால எவ்வளோ இதாக கிருமி எதாவது இருந்துச்சுனாலும் வெளியே போயிடும். ஏன்னா இது கடையிலேருந்து எடுக்கிறாங்க, பேக்கிங் வருது. அதனால நம்ம எதுக்கு கழுவிக்கிறோம். கழுவிட்டே வடிகட்டிக்கலாம். நாங்கள் வந்து இந்த சைடில் இதையும் விட்டுறக்கூடாது, இதையும் நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். விட்டுட்டோமா அப்படின்னா வந்து சைடில் பொங்கும், பொங்கிட்டு வேஸ்ட்டாக போகும் பால். இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம கழுவிட்டோம், கழுவி எடுத்துட்டோம். கழுவி எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் சிங்கிளாக வந்துருச்சு. உங்களுக்கு எடுத்தாவே சிங்கிள் சிங்கிளாக வந்துடும், நூடுல்ஸ் மாதிரியே வந்துடும். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, சைடில் அடுப்பு பற்ற வச்சிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கடல் பாசியை உள்ளே போட்டு மெல்ட் பண்ண போகிறோம். இங்கே பாருங்களேன், உங்களுக்கு நூடுல்ஸ் மாதிரியே வந்துடும், சிங்கிள் சிங்கிளாகவே வந்துடும்.
இதுக்கு தண்ணி ஊற்ற தேவையில்லையா ப்ரோ?
தண்ணி லைட்டாக ஒரு கொஞ்சம் நம்ம கழுவுற இது பண்ண பார்த்தீங்களா, அதுலேயே லைட்டாக பார்த்தீங்கன்னா போதும்.
அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு 50 கிராம் வந்து இப்போ கடல் பாசி நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஹாஃப் டம்ளர் வாட்டர் ஊற்றி மெல்ட் பண்ணிக்கலாம். இது மெல்ட் ஆகும்போது ஒரு சாட்டிஸ்ஃபைசிங்கான ஒரு ஷாட் வரும். அதை ஸ்லோ மோஷனில் பாருங்க,
லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம லைட்டாக பண்ணோம். அது பாருங்க மெல்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும்.
அப்படியே மிக்ஸ் கைவிடாமல் இதையும் மிக்ஸ் பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பாலையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும் ஒரு பக்கம். இது வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டான வேலை தான், பட் ஆனால் நம்ம பண்ணி தானே ஆகணும்.
நெக்ஸ்ட் அதுலேயும் இந்த பால் பவுடர் போட போகிறோம். அதுக்குள்ளேயும் நம்ம இதை மெல்ட் பண்ணிட்டு வந்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், நம்ம பிரதர் பார்த்தீங்கன்னா ரெண்டு கையில் ரெண்டையும் வச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாரு. இதுக்காகனாலும் ஒரு லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிடுங்க இந்த வீடியோவை.
இந்த அளவுக்கு ஆனாவே போதுங்க. நம்ம இன்னும் நம்மளுக்கு வேணும்னா தண்ணியாக பண்ணிக்கலாம். நம்மளுக்கு தனியாக வேண்டாம். நம்ம பார்த்தீங்கன்னா இந்த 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 கண்டஸ்டன்ட்டில் இருந்தாலே உங்களுக்கு போதும். நம்ம இன்னும் அதில் போட்டு நம்ம இன்னும் வேக வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் ரொம்ப மெல்ட் ஆயிரும்.
பார்க்குறக்கே பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவலில் இருக்குது. இது ஒரு மாதிரி ஜெல்லி கண்டெய்னரில் இருக்குது, வேறு லெவலில் தான் இருக்குது பார்க்குறக்கே. வாங்க அடுத்த ப்ரொசீஜராக நம்ம ப்ரோ சொல்லுவார்.
இங்கே பாருங்கள், இப்போ வந்து பால் நல்லா இதாகிடுச்சு. நல்லா கிண்டி விட்டோம். நம்ம கிண்டினதுனால தான் வந்து நம்மளுக்கு இப்படி தண்ணியாக இருக்குது, இல்லைன்னா கொஞ்சம் கெட்டி கெட்டியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பால் பவுட்ரு உங்களுக்கு வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு தான் கொடுக்க போகிறோம். நம்ம அளவுக்கு மீறி போட்டிங்கன்னா உங்களுக்கு பால் பவுட்ரு ஃப்ளேவர் தான் வரும்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு எசன்ஸ், அதாவது எசன்ஸுக்காக தான் வந்து நம்ம போடுறோம். நம்ம செய்கிறதே பாலில் தான். இது ஒரு அந்த எசன்ஸ் டேஸ்ட் தரக்காக மட்டும்தான் பால் பவுட்ரு போடுறோம். நீங்கள் வந்து பால் பவுட்ரு போடாமல் செய்யலாம், செஞ்சாலும் அது ஒரு டேஸ்ட் வரும். ஆனால் பால் பவுட்ரு டேஸ்ட் போட்டால் கொஞ்சம் அது ஒரு பெட்டர் டேஸ்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அப்படி தானே ப்ரோ?
அது இருந்தாலும் போடலாம். இல்லை உங்களுக்கு வெண்ணிலா எசன்ஸ் இருந்தாலும் ஒரு 2 போட்டு விடலாம். நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா இதுக்கு இன்னும் கொஞ்சம் சுண்ணனையும் நம்ம ஏலக்காய் பொடி அரைச்சி வச்சிருக்கோம். அது நெக்ஸ்ட் அதையும் போட போகிறோம். அதுக்கப்புறம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம போட்டு வச்சிருக்க கடல் பாசியை உருக்கி வச்சிருக்கோம், அதை இதில் சேர்த்தலாம். இல்லை அப்படின்னா நமக்கு அப்படி உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் இதுலேயே நல்லா சுண்ணதுக்கப்புறம் அந்த கடல் பாசி இதுலேயே போட்டிங்கன்னா நல்லா கை விடாமல் கிளறிட்டே இருந்தீங்கன்னா இதுலேயே கூட போடலாம்.
ஓகே, அதாவது ரெண்டு விதம் இருக்குது. நீங்கள் ஈஸியாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு வித்தின் 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸில் செய்யணும்னா நீங்கள் கடல் பாசியை வந்து இதுலேயே கூட போட்டுக்கலாம். நீங்கள் தனியாக போட்டு கொஞ்சம் பெட்டர் டேஸ்ட் தரணும் அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுத்து நீங்கள் இந்த மாதிரி தனியாக மெல்ட் பண்ணி போட்டிங்கன்னா அது ஒரு பெட்டர் டேஸ்ட் தரும். அப்படி தானே ப்ரோ?
இதில் போட்டிங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு நார்மலாக கரையாம கூட இருக்கலாம், ஒவ்வொரு டைம் கரையாம கூட இருக்கலாம். அதனால நமக்கு ஓரளவுக்கு நம்ம ஒரு 50% தான் இதில் நம்ம மெல்ட் பண்ணியிருக்கோம். இதில் 50% நம்ம மெல்ட் ஆனால் 100% உங்களுக்கு ஃபுல்லாகவே சாயில் ஆயிரும்.
ஓகே, நீங்கள் பெட்டர் ட்ரை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தனியாக மெல்ட் பண்ணியே போடுங்க. அதான் வந்து என்னோட சஜஷனும் நம்ம பிரதரோட சஜஷனுமே அதான் நினைக்கிறேன். ஓகே, இப்போ பாருங்கள், பால் ஓரளவுக்கு கன்சிஸ்டன்சி மாறிடுச்சு. ஒரு திக் ஃபீலிங் வருதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ பாருங்கள், உங்களுக்கு பாலே எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப லிக்விடாக வராமல் ஓரளவுக்கு கெட்டியாகுது, ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு வந்து சர்க்கரை வந்து நீங்கள் எவ்வளோ அளவுக்கு நம்ம ஸ்வீட்டாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ வேணால் ஸ்வீட்டு சேர்த்திக்கலாம். இதில் வந்து லிமிட் தான் கிடையாது. நமக்கு எவ்வளோ ஸ்வீட் தேவைப்படுதோ அவ்வளோ ஸ்வீட் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்வீட் கம்மியாக வேணும் அப்படின்னாலும் இதே வந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு 2 கல்லுப்பு அப்புறம் சால்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கம்மியாயிரும்.
ஓகே, நம்ம இதை வந்து செய்கிறத வந்து கொஞ்சம் நம்மளோட விருப்பத்துக்கே செஞ்சுக்கலாம். அதாவது சுகர் போடுறதெல்லாம் வந்து நம்ம விருப்பத்துக்கே செஞ்சாலும் ஓகே தான். அது வந்து ஒரு இது இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடல் பாசி போட போகிறோம். பால் வந்து நல்லா இதாயிடுச்சு, உங்களுக்கு நல்லா சுண்ட ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம கடல் பாசி ஒரு 50% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்து வச்சிருக்கோம். அதையும் இப்போ உள்ள ஆட் பண்ணிடலாம்.
இனிமேல் வந்து கை விடாமல் கிளறணும்.
கிண்டிகிட்டே தான் இருக்கணும்.
கையை விட்டோம்னா அப்புறம் அடி பிடிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரதர் வந்து இதை ஒரு கிண்ட போகிறாரு. அதை வந்து நீங்கள் டைம் லேப்ஸில் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பால் கடம்போடைய ப்ராசஸ் வந்து ஒரு 60% முடிஞ்சுச்சு. ஓரளவுக்கு பாருங்கள், இந்த கலரும் சேஞ்ச் ஆகுது. உங்களுக்கு கேமராவில் எப்படி தெரியுது அப்படின்னு தெரியல, விசிபிள் ஆகுது. ஆனால் கலர் பார்த்தீங்கன்னா லைட்டாக சேஞ்ச் ஆயிடுச்சு. அந்த ஒரிஜினல் மில்கோட எல்லோ கலர், எல்லோ ஷேடு பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு ஃபன் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இந்த பால் போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வாங்கிட்டு வந்தோம். அது மிச்சம் இருக்குது, அதை அப்படியே சாப்பிடுவோம். செம்ம டேஸ்ட்.
பால் பாருங்க, ரொம்ப உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருந்துச்சு நம்மளுக்கு பால். இப்போ பாருங்க ரொம்ப கம்மியாயிருச்சு. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு.
அதாவது பார்த்தீங்கன்னா பால் வந்து லைட்டாக மெல்ட் ஆகி கொஞ்சம் அந்த கெட்டியான பதத்துக்கு வந்துருச்சு. அது வந்து
நாம போட்ட பாசி, கடல் பாசி பாருங்க கரைஞ்சிருச்சு. அதனால தான் நம்ம வந்து இதில் போடுறோமே. அதில் நம்ம 90% பண்ணிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா 50% விட போகிறோம். சரிங்களா? அதுதான் வந்து இப்போ பாருங்க, கடல் பாசி ஃபஸ்ட்டு தெரிஞ்சிட்டு இருந்துச்சு, இப்போ தெரியறது இல்லை, எல்லாமே மெல்ட் ஆயிருச்சு. இப்போ வந்து கெட்டியாக ஸ்டார்ட் ஆயிருச்சு. நீங்களே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைட் ஆக ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட்டுக்கும் இப்போக்கும் கொஞ்சம் உங்களுக்கு டைட் ஆக ஆரம்பிக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், என்ன டிஷ்ஷு நீங்கள் செஞ்சாலும் வீட்டில் வந்து பேரண்ட்ஸோட கைட்லைன்ஸோடு செய்யுங்க. நீங்களே எதுவுமே ட்ரை பண்ணாதீங்க. அதுதான் வந்து மெயின். எதுவுமே சேஃப்டி தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது.
நீங்கள் நம்ம சேனலில் பார்த்துட்டு நம்ம சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் ட்ரை பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம மம்மிட்ட டேடிட்ட யார்ட்டையும் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்கள கூட வச்சுட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
அவங்களோட
உங்களை யாரையும் வேணான்னு சொல்ல போகிறதில்ல, ட்ரை பண்ணுங்கள், கூட எல்லாத்தையும் வச்சுக்கோங்க சேஃப்டிக்கு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பால் இருந்துச்சு, பாருங்கள் எவ்வளோ பால் கம்மியாயிருச்சுன்னு. இப்போ நம்ம ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம ஏலக்காய் பொடி அரைச்சி வச்சுருக்கோம். இது எல்லாத்தையுமே நான் சேர்த்துக்கலாம்.
ஏலக்காய் போட்டாலே அந்த ஒரு ஸ்மெல்லு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. இந்த திருப்பதி லட்டோட ஸ்மெல்னாலே வந்து ஏலக்காய் தான். அதே ஸ்மெல்லு பார்த்திங்கன்னா எப்போ ஏலக்காய் சேர்த்துனாலுமே அந்த ஸ்மெல் எனக்கு அங்கே தான் வந்து ஞாபகத்தை கொண்டு போகுது. அவ்வளோ ஸ்மெல்லுங்க.
இங்கே பாருங்கள், சைடு பாருங்கள், உங்களுக்கு கெட்டியாக ஆரம்பிச்சிச்சு. இப்பயே ரொம்ப கெட்டியாக ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி
ஃப்ரெண்ட்ஸ், அந்த பால்கோவா மாதிரி பாருங்கள், இந்த கார்னர்லாம் பாருங்கள், அந்த பால்கோவா மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வந்திருக்கு பார்த்தீங்களா? இதை தான் நம்ம பிரதர் ஆரம்பத்துலன்னு சொல்லிட்டு இருக்காரு.
இப்போ என்னென்னா நம்ம இறக்கிடலாம். இறக்கிட்டு இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இறக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், ரொம்ப உங்களுக்கு கெட்டியாகிடுச்சு.
ஒரு 85% ஆஃப் ஒர்க் பார்த்தீங்கன்னா டன், அதான் முடிஞ்சுச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மோல்டு போடணும்.
இப்போ வந்து நம்ம மோல்டு பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் நீங்கள் என்ன டிசைன் வேணால் போட்டுக்கலாம். நம்ம வந்து இப்போ டம்ளாரில் தான் போட போகிறோம். நேச்சுரலாகவே நம்ம செய்வோம். டம்ளார்லேயே போட்டு மோல்டு வச்சுக்கலாம்.
மோல்டு போடுறதுக்காக நம்ம ஆயில் லைட்டாக, ஆயில் நெய் இருந்துச்சுன்னா ஓகே, நம்ம தடவிட்டு
நம்மக்கிட்ட இப்போ ஆயில் தான் இருக்கிறனால நம்ம ஆயிலே தடவிக்கலாம்.
இப்போ வந்து
உங்களுக்கு எது வந்து சாட்டிஸ்ஃபைசிங்காக கிடைக்குதோ அதை நீங்கள் தடவிக்கலாம்.
இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம தொட போட போகிறோம் இன்றைக்கி. அதனால் மூணுலேயுமே ஆயில் தடவி, ஆயில் தடவினீங்கன்னா உங்களுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து ஊற்றி வச்சிடலாம்.
எப்பயுமே வந்து நீங்கள் ஃபுல்லாக ஊற்ற வேண்டாம். ஒரு 80% ஆஃப் டம்ளர்லேயே நீங்கள் ஊற்றுங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைசிங்காக இருக்கும். நாங்கள் இப்போ எல்லாத்துலேயும் ஊற்றிடலாம். கிட்டத்தட்ட ஒரு 3 மோல்டு வருமா?
மூணு மோல்டு
மிச்சத்தை நம்ம குடிச்சிடலாம்.
இப்பயே
அளவாக நம்மளுக்கு 3 மட்டும் போதும்.
குடிச்சு பார்த்து டேஸ்ட் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், வச்ச வித்தின் 5 மினிட்ஸ்லேயே பாருங்கள், அந்த கெட்டி ஆகிற இது ஆக ஆரம்பிச்சிருச்சு.
பாருங்கள், எண்ணெய் நம்ம தடவை எண்ணெய் மேலே வந்துருச்சு பாருங்களேன்.
மேலே வந்துருச்சு. அந்த சைடு பாருங்கள், அந்த ரவுண்டு ஷேப்பு அந்த கெட்டி ஆகிற ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, இப்போ அந்த ப்ராசஸிங் தான் ஆகிட்டுருக்கு. இது மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 1 ஹவர் வைக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டோரில் வந்து 1 ஹவர் வைக்கணும்.
வெளியே வச்சுட்டு
அவுட்டோரில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் வைக்கணும். இது
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியே தான் ஒரு 2 மணி நேரம் வைக்கணும். வெளியே வச்சுட்டு நம்ம கூழுக்காக தான் எடுத்து உள்ளே வைக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி பிளேட்டில் நம்ம
ஓகே, இப்போ நம்மளுக்கு ஒரு 4 மோல்டு ஆயிடுச்சு.
நாளையுமே வந்து வெளியே வச்சிடலாம், மேலே வச்சிடலாம்.
ஓகே, இப்போ நம்ம ஒரு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் வந்து நம்ம இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அப்படியே லைட்டாக வேணால் மூடி வச்சுக்கலாம்.
ஒரு பிளேட் போட்டு
பிளேட்டு போட்டு மூடி வச்சிட்டோம்னா எந்த டஸ்ட்டும் எதுவும் விழுகாது. ஓகே, நான் உங்களை 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் வந்து உங்களை மீட் பண்ணுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெளியே ஒரு 2 மணி நேரம் வச்சாச்சு. ஃப்ரிட்ஜுக்குள்ளே 1 மணி நேரம் வச்சாச்சு. இப்போ ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுக்க போகிறோம். நீங்கள் லைவாக பார்க்குறீங்க பாருங்கள், நம்ம பால் கடம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா 2 ஹவர்ஸ் ப்ளஸ் 1 ஹவர் ஃப்ரிட்ஜில் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதை நாங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுக்க முடியல. அதனால் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா இதை எடுக்கிற ப்ராசஸ்க்கு வந்துடுவோம். வாங்க.
கத்தியில் நம்ம கத்தி வச்சுக்கணும். இந்த இடத்துல சைடு ஃபுல்லாகவே நீங்கள் எடுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக வரும்.
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த குல்ஃபி ஐஸ் மாதிரி அப்படின்னு சொல்லலாம்.
சரி
இப்போ அப்படியே ஒரு ஃப்ளிப் அடிங்க, ஃப்ளிப் அடிங்க. கட் பண்ணிடுறியா? அவ்வளோதான். Wow, look at this guys. பாருங்கள், வேறு லெவலில் வந்திருக்கு. பாருங்கள், அப்படியே ஜெல்லியாட்ட ஒரு இருங்க, மொத்தம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருவோம்.
பார்த்தீங்களா,
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஃபைனலாக அந்த கட்டிங் செக்ஷன் வந்துட்டு பாருங்கள். தம்ப்லைன் ஃபோட்டோ எடுக்கிற நேரத்தில் நம்ம ப்ரோவை பார்த்தீங்கன்னா இதை சுக்கு நூறாக உடச்சி போட்டார். ஓகே, ஆனால் மற்றபடி வேறு லெவலில் வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு நினைக்கிறேன். மற்றபடி ஜெல்லியாட்ட வேறு லெவலில் வந்திருக்கு.
நம்ம
ஓகே, வாங்க இப்போ டெஸ்டிங் பண்ண போகிறோம். ஓகே ப்ரோ, நீங்களே டெஸ்ட் பண்ணுங்க.
சீம்பால் டேஸ்ட்டுக்கு அப்படியே இருக்குது. நேற்று நீ கொஞ்சம் சாப்பிட்டு பாரு.
எப்படி இங்கே பாருங்கள், அப்படியே ஜெல்லியாட்ட அதோட டான்ஸிங் பாருங்கள், அது வேறு லெவலில் இருக்குது. பாருங்க ப்ரோ ஆட்டி ஆட்டி பார்த்துட்டு இருக்காரு. ஆஹா, சொல்லவே முடியல, வார்த்தையே இல்லை.
டேஸ்ட் எப்படி தம்பி இருக்கு?
பாருங்க, நான் 100 பீஸ் எடுத்திருக்கேன்னா அப்போ உண்மையாகவே இந்த டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டு. ஸ்வீட்டு பார்த்தீங்கன்னா வேற லெவல், இனிப்பு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இனிப்பாக இருக்குது. சக்கரை நல்லா நம்ம தூக்கலாக போட்டோம். மற்றபடி நம்ம இந்த ஸ்பூன்லேயே எடுத்து சாப்பிட்டுக்கலாம், அந்தளவுக்கு நல்லா இருக்குது. இப்போ நாங்கள் அப்படியே ஸ்பூன் எடுத்து சாப்பிட போகிறோம். ஓகே, ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நானும் பிரதரும் காலையிலேருந்து கஷ்டப்பட்டு பால் கடம்பு மேக் பண்ணோம். பாருங்கள் பிரதர் பாருங்கள், மாஸ் என்ட்ரிலாம் கொடுத்துட்ருக்காரு. மற்றபடி பார்த்தீங்கன்னா பால் கடம்பு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் டேஸ்ட் பண்ணோம். தம்ப்லைன் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலியில் நம்ம தம்பி, நம்ம கேமராமேன் எல்லாம் பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து சாப்பிட்டாங்க. அப்புறம் நம்ம ஃபேமிலியில் இருக்கிற எல்லா அம்மா அப்பா எல்லாருமே சாப்பிட்டாங்க. நம்ம அதை வீடியோ எடுக்கல, அதை ரிவ்யூவும் பண்ணல.
நீங்களும் அதே மாதிரி எங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ல போடுங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி நீங்கள் ஒரு 200 பேர் இந்த இதுக்கு லைக்
இந்த வீடியோக்கு 200 லைக் குயிக்காக வந்துருச்சுன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்த வீடியோ ஜெல்லி தான் மேக் பண்ண போகிறோம். அதே மாதிரி இந்த வீடியோக்கு நிறைய ரெஸ்பான்சிபிள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க.
நீங்கள் இதில் வந்து எந்த ஜெல்லி வேணும்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோக்கு நிறைய ரெஸ்பான்சிபிள் வந்தால் நாங்கள் அடுத்த வீடியோ கண்டிப்பாக ஜெல்லி தான் மேக் பண்ண போகிறோம். Okay, thank you for வாட்சிங். Bye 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 bye. அடுத்து என்ன பண்ணலாம்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.